நம்மள உங்களுக்கு சந்தை பயணம் பிடிக்குமா? இன்னைக்கு தேமுழக்கா என்னை கூட்டிட்டு கொழும்பில சந்தையில பயணிக்க போறாங்க. என்ன வீடியோ பாருங்க. நான் உங்க தோழி நிலானி. நீளமானது எனக்கு நீளமானது. அப்புறம் ஷால், என்ன ஷால் எப்படியானது?
ஷால், இது ஷால், இது ஷால் சரியா?
ஓ. அப்புறம் என்ன விலை எவ்வளவோ?
சூப்பரா இருக்கு.
கேட்கலாமா?
எவ்வளவு எவ்வளவு இந்த விலை?
31,350.
பாத்தீங்களா? இது இந்த விலை அதிகமா?
இந்த விலை யுவான் இருந்தால
nilaani, நீங்க
தள்ளுபடி தள்ளுபடி.
அப்புறம் நீங்க உங்களுக்கு பிடிக்கும் கலர் என்ன இருக்கு?
ஏன் எனக்கு பிடிச்சிருக்கும் கலர் மொத்த இந்த மஞ்சள், தங்கமான தங்க நிறம்.
தங்க நிறம்.
ஆனா சேலை இருந்தால் எனக்கு என்ன அவ்வளவு ரொம்ப ரொம்ப ரெடிமேட் சேலை இருக்கா அங்கே?
சேலை ஓ, இந்த கடையில மொத்தம் நாலு.
ரெடிமேட் சேலை.
இப்பொழுது நான் இது மாதிரி சேலை நான் பார்க்கவில்லை.
பார்க்கலையா? பரவாயில்லைங்க. அப்புறம் இந்த கடையும் வேற மாதிரில நம்ம பார்க்கலாம்.
பார்க்கல. இந்த கடையில மொத்தம் நாலு நாலு மாடி இருக்கு.
நாலு நாலு மாடிகள். வாவ், செம்ம.
நாலு, ஆமா.
ஓ ஓ.
So, இப்பொழுது நான் சேலை விற்பனை.
இப்பொழுது இந்த பாரம்பரிய சேலை.
ஆமா, நீங்க பாருங்க.
இங்கே முக்கியமா இந்த பாரம்பரிய பட்டு சேலை இல்லையா?
எல்லாம் பாரம்பரிய சேலை.
பாரம்பரிய சேலை என்ன கட்ட ரொம்ப கஷ்டம் இல்லையா?
<laughs> ஸோ உங்களுக்கு பாரம்பரிய சேலை வாங்க ஆசை இல்லையா?
பாரம்பரிய சேலை வாங்க ஆசை இல்லை.
ஆசை.
இந்த ரெடிமேட் சேலை, சுடிதார் அல்லது இந்த தமிழ்நாடு இந்த நகைகளை வாங்க விரும்புகிறேன். அப்புறம் ரொம்ப முக்கியமானது என்ன தமிழ் எழுத்துக்களை என்ன பிரிண்ட் பண்ண என்ன பை அல்லது என்ன கோவை தட்டு வாங்க விரும்புகிறேன்.
ஓகே, பரவாயில்லை. நான் இப்பொழுது இந்த கடைக்கு வெளியே நாம் சுற்றி பார்க்கலாம். மேபி நகை வியாபார கடை இருக்கு.
ஓ, வாவ், செம்ம. நம்ம உங்களோட என்ன ஸ்க்ரீன் மூலமே என்ன கொழும்பு என்ன பார்க்கிறேன். ஆனால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
வாவ்.
இது நான் இப்பொழுது கொழும்பிலே இருக்க. இந்த ஸ்ட்ரீட் பேரு கொழும்பு மெயின் ஸ்ட்ரீட்.
கொழும்பு மெயின் ஸ்ட்ரீட்.
நிறைய, ஆமா, தமிழ் வியாபார கடை தொகுதி இருக்கு.
ஆஹா. என்னென்ன இந்த தமிழ் இந்த கலை படைப்புகள் இருக்கா? என்ன கடை, என்ன? ஓ, கேக் ஸ்டோர். ஓ, உங்களுக்கு தெரிஞ்சதா? ஓ, வா.
<laughs>
பசிக்குது, பசிக்குது. பார்க்க முடியாது.
நாம் தொடர்ந்து
ஓகே.
பார்ப்போம்.
ஓ, நம்ம ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்பொழுது என்னோட லைவ் பார்க்கிற நண்பர்களிடையில் யார் இந்த இலங்கையிலிருந்த தமிழ் நண்பர்கள் இருக்கிறாங்களா? இருந்தால் சீக்கிரமா எங்களோட என்ன விமர்சன பகுதியில் உங்களோட ஒரு ஹாய் பதிவிடுங்க. நம்ம இப்போ நண்பர்களின்
ஓ, ஒரு நிமிஷம்.
ஹாய்.
நாம் இந்த சிலையை கடந்து சென்று இதன் பக்கத்துல ஒரு நகை கடை இருக்கு.
செம்ம, எனக்கு வேணும்.
பார்ப்போம்.
எனக்கு வேணும், வேணும், வேணும்.
ஓகே.
ஆனா தேன்மொழி அக்கா, தேன்மொழி அக்கா, இந்த நகை உண்மையான தங்கமா அல்லது
சொல்லுங்க. வணக்கம். ஹலோ, வணக்கம்.
உண்மையான தங்கம் வாங்க என்கிட்ட முடியாது.
ஓகே. Excuse me.
Wow, இந்த கடை ரொம்ப கூட்டமா இருக்குது.
ஓ, ஆமா, இங்க இந்த கடையில நிறைய வாடிக்கையாளர்கள் உள்ளனர்.
செம்ம, செம்ம. விலை கண்டிப்பாக நல்லா இருக்கு.
இது மாதிரியான
ஓ, எனக்கு வேணும், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்புறம் இந்த இயரிங் இருக்கு.
வெள்ளி.
இது அது பேரு தமிழ் என்ன?
earring. ஜிமிக்கி.
ஜிமிக்கியா?
ஜிமிக்கி, ஜிமிக்கி என்ன ஒரு பாட்டு இருக்குது.
ஹலோ, வணக்கம்.
ஹாய், வணக்கம், வணக்கம்.
வாவ். நான் சொன்னது அவருக்கு புரிகிறது. ஹலோ.
எனக்கு இந்த ஜுவல்லரி செட் வேணும் அக்கா.
ஓ.
செட் பார்க்கலாம்.
நான் இந்த பக்கத்துல இருக்கு.
ஸ்வீட்.
இதே மாதிரியா?
ஓ, ஆமா, ஆமா, ஆமா. கொஞ்சம் கிளாசிக்கல். கிளாசிக்கல்.
Which one?
இது ரொம்ப காம்ப்ளிகேட்டட், ரொம்ப அதிகம். எனக்கு எளிமையான செட் வேணும். எளிமையானது. ஓ, கீழே. ஓ.
இது எப்படி?
வேணாம்.
வேணாம். ஓகே. Thank you. வணக்கம்.
இந்த அங்கு இருக்கு பாத்தீங்களா?
அங்கு எனக்கு வேண்டாம்.
பிடிக்குமா?
ம், பிடிக்கலாம்.
செட் மட்டும் வாங்கணுமா?
ஆ, ஆமா, இது என்ன நல்லா இருக்கு. இந்த பக்கம்.
Which one?
இந்த பக்கம்.
வலது.
வேறு பக்கத்து.
இடது. வேற?
இந்த ஷார்ட்டியான இந்த.
வாவ், ரொம்ப நிறைய.
ஆமா, ரொம்ப நிறையா
நகைகள் இருக்கு.
பாரம்பரிய ஸ்டைல்ல இருக்கிற இந்த நகை. நில்லு, நில்லு.
இது எப்படி? இது கொஞ்சம் எளிமையா.
இது கொஞ்சம், ஆமா. கொஞ்சம் எளிமை. இது விலை எவ்வளவோ சுமார்?
இது எப்படி? எதுவா? எது? இது?
அண்ணா, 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 நீங்க அப்பொழுதே, நோ, வேணாம், வேணாம்.
இது என்ன விலை?
அப்பொழுதே நீங்க குறிப்பிட்ட என்ன செட் பிடிச்சிருக்கு.
This one?
Oh, this one நல்லா இருக்கு. மேல இருக்கிற என்ன கலர் என்ன?
ஆஹா.
4385, after discount 3700.
3000? 3000?
3700.
700.
யுவான் இருந்தால் எவ்வளவு?
Sri Lanka rupees. Oh, 50.
3000. 50?
ஒன்றுக்கு 50, yeah. 1 யுவானுக்கு 50 ஸ்ரீலங்கா ரூபாய்ஸ். Rupees, rupees, yeah. ரூபாய்.
是 எவ்வளவு?
இதுல டிசைன்ஸ் பார்க்கணுங்களா?
நான் கொஞ்சமா நெருக்கமா பார்க்க முடியுமா?
ஓகே, நன்றி. நான் சுற்றி பார்க்கலாம். ஓகே.
ஐ. வாவ், இது ரொம்ப கஷ்டம். இவ்வளவு அதிகமான சாய்ஸஸ்.
<laughs> ஆமா, இது குறுகிய நேரத்துல நிறைய அழகான
முடிவு பண்ண முடியாது.
உங்களுக்கு, ஆமா, கண்களுக்கு முன்னர் வைத்தால் கண்டிப்பா.
இது ரொம்ப பிடிச்சிருக்கு. அக்கா, அக்கா.
என்ன?
உங்க லெஃப்ட்.
பச்சை, பச்சை.
இது, No, no, no. நான் உங்க லெஃப்ட். ஆமா, ஆமா, ஆமா.
இது?
நோ, இல்ல.
<laughs>
அப்புறமா வலது பக்கம்.
எனக்கு பிடிக்காது.
வலது பக்கம்.
எனக்கு பிடிக்காது.
வலது பக்கம்.
வலது பக்கம் இது.
இன்னொரு.
ப்ளூ.
வலது பக்கம். எனக்கு ஷார்ட் நெக்லஸ் வேணும். ஐ, இது, இது. எடுத்து நான் காமியுங்க. எடுத்து. கொஞ்சமா.
Which one?
எல்லாத்தையும் எடுத்து காட்டவா?
Sorry?
எல்லாத்தையும் எடுத்து காட்டவா?
ஓ,
இப்படி காட்டவா?
ஓ, ஓகே, ஓகே. நிலானி, எப்படி? ஹலோ, nilaani?
என்ன ஷார்ட் நெக்லஸ் எனக்கு வேணும்.
ஷார்ட் என்ன?
நெக்லஸ்.
கேட்கலாமா? Necklace, short necklace.
ஆமா ஆமா. Short necklace ரொம்ப நீண்ட என்ன நெக்லஸ் வேண்டாம்.
அவருக்கு ஷார்ட் நெக்லஸ், அவருக்கு ஷார்ட் நெக்லஸ் பிடிக்கும். ஸோ என்னென்ன சூஸ் இருக்கு அவருக்கு பார்க்கணும்.
இது ஓகே.
இந்த பரவாயில்லை, பரவாயில்லை.
ஆஹா.
எப்படி?
நல்லா இருக்கு இந்த.
Which one? எது பிடிக்கும்?
Left hand, left hand.
இதுல டிசைன்ஸ் இருக்கு.
Hi friends, வணக்கம். நான் இப்பொழுது இந்த கொழும்பில் இருக்கிற இந்த தமிழ் அக்காயோட இந்த லைவ் வணங்குறேன்.
ஓ ஓ போதும் போதும்.
போதும் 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 போதும்.
ஒன், ஒன்று, ரெண்டு, இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது, அஞ்சு, ஐந்தாவது.
நான்காவது, நான்காவது.
என்னென்ன உங்களுக்கு பிடிக்கும்?
நான்காவது.
நான்காவது.
ஆமா.
இது
ஐ, பார்க்க முடியாது.
இது நான்காவதா?
அப்புறம் இல்ல இல்ல, மூணாலா.
இது மயில், மயில்.
ஆ, மயிலா?
மயில் வடிவம், மயில் வடிவம்.
மூணாலா இருக்கு, மூணாலா இருக்கிற என்ன செட்?
மூணு.
இது, ஆமா, இதுதான்.
இது
எவ்வளவோ?
இது பிளேனா கோல்டு வந்திருக்கு.
எவ்வளவு, எவ்வளவு?
3800, 3300.
3300.
3300.
எவ்வளவு? 3000, 3000,
300.
3300 இலங்கை ரூபாய். 3300.
3300，330，330除以五，除以五的话是60，哦，68元，68元。
那我需要除以多வாங்கலாம்.哎，那பக்கத்துல我再看一个世界。
啊，பார்க்கலாமா？啊，பக்கத்துல எல்லாம் ஒண்ணுக்கு 3300 ரூபாயா?
இது ஒரு பீஸ், இது மட்டும்.
ஓ, இது மட்டும். இந்த விலை தான். ஓகே, ஓ, மற்ற நகங்களுக்கு வேறு விலை.
நம்ம என்ன விலை?
நிலானி, புரிகிறதா உங்களுக்கு நான் சொன்னது உங்களுக்கு?
எப்படி? அதிகமா இல்லையா? இது கொஞ்சமா நான் நெருக்கமா பார்க்க.
மயில்.
மயில்.
மயில் வடிவம்.
இதுவும் நல்லா இருக்கு.
இது எவ்வளவு?
对，இது எவ்வளவு?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இது 4885.
5.
அப்புறம் டிஸ்கவுண்ட் அப்புறம் 4150.
ம்ஹும். Okay okay.
Hi friends, Kristen Mela, வணக்கம் கிறிஸ்டன் மேலா.
அப்புறம் 50. ஓ, 83, 83 yuan, 83 yuan.
என்னது? 83, 83.
83 yuan.
ஆ, okay.
对对对对对。
சரி, கொஞ்சமா தள்ளுபடி கொடுங்க.
எப்படி இந்த
时间，你快砍一下价。
ஐயோ பாவம்.
விலை கம்மி கம்மி.
அவர் சொன்னாரு கொஞ்சம் தள்ளுபடி இருக்கா? தள்ளுபடி முடியுமா? தள்ளுபடி இருக்கா?
கொஞ்சம் குறைக்கணுமா?
ஆமா ஆமா, விலை கொஞ்சம் குறையுங்க.
ஆமா, இந்த ஒன்.
அதான் இது 4885, 4180 குறைக்கணுமான்னு கேட்குறேன்.
39 தாங்க.
ஓகே.
3900 தாங்க.
3900. 900.
3900 ரூபாய், ஸ்ரீலங்கா ரூபாய். அப்புறம்
ஆஹா,
ஆ நாங்க குறைவு.
4 யுவானா?
78, 78.
ஓகே, பரவாயில்லைங்க. அண்ணா தேன்மொழி அக்கா, அப்புறம் நான் இந்த மயில் உருவமான இந்த நெக்லஸ் வாங்க விரும்புகிறேன்.
பரவாயில்லையா? ஆ ஆ ஆ. Okay okay okay.
Okay,
நான் இப்பொழுது பணம் செலுத்த போறேன்.
இது
ம், ம்.
ரொம்ப நன்றிங்க.
இது இந்த
ஏய், இது நல்லா இருக்கு.
வடிவம் உங்களுக்கு பிடிக்குமா? நல்லா இருக்கா?
மயில் அல்லது இது நான் கொஞ்சம் ஒரே ஒரு செட்.
ரெண்டும் ரெண்டும் வாங்கலாம்.
ஓகே, சரி.
இது எவ்வளவு?
இது வந்து
இது வந்து
2885.
தள்ளுபடி, தள்ளுபடிக்கு பிறகு.
தள்ளுபடி.
தள்ளுபடி போட்டு உங்களுக்கு 2300 ரூபா.
ம், ம்ஹும், ம்ஹும், ம்ஹும்.
头头。
46. எப்படி?
சரி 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 சரி.
46. இது இதற்கு சரியா? ஓகே, ரெண்டு நாங்க வாங்க போறேன்.
நம்மள உங்களுக்கு தெரிஞ்சதா?
ஓகே. ஓகே. This package.
இதுல எது எது?
மயில், மயில்,
போதும்.
மயிலும்
மயில் மற்றும் அந்த
மயிலும் போதும். ஆமா.
ரெண்டு.
ரொம்ப சிம்பிள் பீஸ்.
ஓகே
யா, செம்மா தேன்மொழி அக்கா, ரொம்ப நன்றிங்க.
ஓகே. ஐயா, பரவாயில்லை பரவாயில்லை.
இப்பொழுது எங்களோட லைவ் பார்க்கிற நம்மளுக்கு கொஞ்சம் என்ன சந்தேகம் இருக்க கூடும்.
ம்ஹும். ஓ ஓ.
நம்மள உங்களுக்கு தெரிஞ்சதா என்ன சீனாவில் என்ன இந்தியா அல்லது இந்த இலங்கையும் இந்த நகைகளை பிரிச்சிருக்கோம். இந்த இளைஞர்கள் அதிகம் அதிகம். அதனாலேயே சீனாவின் ஆன்லைன் ஷாப்ல என்ன நிறைய இத்தகைய நகைகள் கிடைக்க முடியும். ஆனால் விலை அதிகம் அதிகம். எடுத்துக்காட்டாக இன்னைக்கு நான் இந்த போட இந்த ஜிமிக்கி மற்றும் இந்த நெக்லஸ் சீனாவில் எவ்வளவோ நீங்கள் கேஸ் பண்ணுங்க. இந்தியா ரூபாய் இருந்தால் இந்த 3000 ரூபாய் இந்தியா ரூபாய். இந்த சீனா யுவான் இந்த 3000 300人民币. இது ரொம்ப ரொம்ப அதிகம்.
மொத்தம் எவ்வளவு?
ஆனால் இந்த கொழும்புல இந்த விலை கொஞ்சம் ரொம்ப கம்மி இருக்குது.
நான் உங்களுக்கு பணம் கொடுக்கிறேன்.
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப நன்றிங்க தேன்மொழி அக்கா.
ஹாய், நான் இங்கே, நான் இங்கே. நிலானி, என்ன பார்த்தீங்களா? நான் இப்போது பணம் செலுத்த போறேன். ஓகே.
காசு கொடுங்க.
ஓ, இது 5000, 5000, 5000 ஸ்ரீலங்கா ரூபீஸ், சரியா? டாலர்.
ஓ, வாவ்.
ஓகே, சோ
ஓகே, இப்பொழுது
இந்த செட் உங்களுக்கு பிடிக்கும், பிடிக்கும்.
ஜாஸ்மின், ஹாய், வணக்கம். Greetings from Indonesia.
வீட்டில் சந்திக்கலாம்.
இந்தோனேசியாவிலிருந்த நண்பர்களுக்கு வணக்கம். ஹலித் ஹதில், ஹாய், வணக்கம். ஓகே, அருண் யாதவ், ஹாய், வணக்கம். நான் நிலானி. சுந்தரி வீல, ஹாய், ஹாய், வணக்கம் தங்கச்சி. தங்கச்சி சொல்லலாமா? ஓகே, தேன்மொழி அக்கா, இப்பொழுது என்ன காசு கொடுத்தீங்களா? ஓ, 好的，好的。 ஓகே. ஹாய், வணக்கம். நம்மளே இப்பொழுது நான் நிலானி உங்களுக்கு லைவ் கொடுக்குறேன் பெய்ஜிங்கிலிருந்து. ஆனால் இப்பொழுது கொழும்பில் என்னோட தேன்மொழி அக்காயுடன் ஒரு லைவ் நம்ம இந்த இணைத்திருக்கிறோம். அப்புறமா கொழும்பில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் இந்த இந்தியாவின் இந்த பாருங்க தமிழ் பண்பாட்டு, தமிழ் சிறப்பான இந்த நகைகளை நான் வாங்கினேன். இந்த விலை ரொம்ப நல்லா இருக்குது. இது நகைகளை தவிரவும் சீன மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் இலங்கை பொருட்கள் வேறு என்னென்னா இப்பொழுது உங்களுக்கு சொல்லல. முதல்ல இந்த பிளாக் டீ கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா சீனாவின் ஆன்லைன் ஷாப்பில் இந்த விலை நான் பார்த்தேன். இந்த 100 கிலோ இந்த பிளாக் டீ, இந்த தில்மார்க் பிளாக் டீ சுமார் எவ்வளவு நீங்கள் தெரிஞ்சதா? இந்த இலங்கை ரூபாயில் சுமார் 2300 இலங்கை ரூபாய். அப்புறம் கொழும்பில் இந்த தில்மார்க் இந்த 100 கிலோ பிளாக் டீ எவ்வளவோ நம்மள நீங்கள் இந்த விமர்சனத்தில் பதிவிடுங்க. நான் ரொம்ப ரொம்ப அறிய ஆவலாக இருக்கேன். இப்போ சுதிதர், ஹாய் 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 தேவனூர் ஜோதி லட்சுமி, ஹாய், வணக்கம் லட்சுமி அக்கா, உங்களை சந்திச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எப்படி இருக்கீங்க? நலமா? இனிய மாலை வணக்கம். மிக மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். எனக்கும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. என்ன எப்பொழுது மீண்டும் என்ன தமிழ்நாட்டில் பயணிக்க உங்களை சந்திக்க ரொம்ப ரொம்ப ஆவலாக இருக்கேன். அருண்குமார், ஹாய், வணக்கம் அருண். முருகன் பெருமாள், சரிங்க. முருகன் பெருமாள், ஹாய், வணக்கம். இப்பொழுது என்னோட லைவ் பார்க்கிற நண்பர்களிடையில் இலங்கை தமிழ் நண்பர்கள் இருக்கிறாங்களா? இருந்தால் கொஞ்சம் ஒரு ஹாய் சொல்லுங்க. தமிழ் சூப்பரா பேசுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த சுனில் தங்கராஜ், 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 வணக்கம் நண்பர். அமர் விதிலனி, விதிலனி, ஹாய், வணக்கம் விதிலனி. முத்து பீலா, ஹாய், வணக்கம். நலமா? ரொம்ப ரொம்ப நலமா இருக்கேன். நம்மள இன்னைக்கு என்னோட லைவ் அவ்வளோதான். நம்மள நீங்க எந்த ஊரை சேர்ந்தவர்கள் விமர்சன பகுதியில் என்னுடன் பகிர்ந்து கொள்ளலாம். அப்புறம் என்னோட, ஓ, ஓகே. இப்பொழுது தேன்மொழி அக்கா.
காசு. ஹாய், நிலானி.
காசு
நான் இந்த கடையில உங்களுக்கு பிடிக்கும் ஃபேன்ஸ். ஆமா, நான் இப்பொழுது காசு கொடுத்து முடிச்சேன். அப்புறம் இந்த கடையில உங்களுக்கு பிடிக்கும் ஃபேன்ஸ் பார்த்தேன்.
உண்மையா?
அவர் உங்களுக்கு வணக்கம் சொல்ல ஆசைப்படலாம்.
ஹாய், வணக்கம், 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 வணக்கம்.
சாரி.
உங்க பெயர்?
ஓகே. நிலா, நீ எங்க? நான் உங்களை பார்க்க முடியாது.
他现在看不到我的画面。
முடியாது.
முடியாதா?
你是一半儿，你的身子是一半儿的，一半儿脸。
啊，一半儿的脸。
பாதி முகம், <laughs> பாதி முகம் நான் பார்த்தேன். பார்த்துவிட்டேன்.
哦，好，ஆனா நான்
ஓகே, 但是
ஹாய், வணக்கம், வணக்கம். உங்க பெயர் என்ன?
உங்க பேர் என்ன? பாபு. பாபு.
ஹாய், வணக்கம் பாபு. நான் தமிழ்ப் பேசும் சீனர் நிலானி. வணக்கம், வணக்கம் பாபு. நான் tamil pesum seenar Nilaani.
வணக்கம், வணக்கம், வணக்கம். ஓ, நான் பாப்பேன் உங்களை எல்லாம்.
உங்களுடன் பேசுவதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நானும் சந்தோஷப்படுறேன் உங்களோட பேசுறது.
இதற்கு முன்பே என்னோட வீடியோ ஆஹா, முன்பே என்னோட வீடியோ பாத்தீங்களா?
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஓ, பார்த்திருக்கேன், பார்த்திருக்கேன். நீங்க அந்த சீனால போயிட்டு அந்த இதெல்லாம் காமிக்கும் போது, எக்ஸ்பிளைன் பண்ணும்போது எல்லாம் பார்த்திருக்கேன்.
ஓ, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஓ, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அடுத்த தடவை நானும் என்ன வாய்ப்பு இருந்தா என்ன கொழும்புக்கு வந்து உங்க கடைக்கு கண்டிப்பாக நான் போறேன்.
கட்டாயம் வாங்க, கட்டாயம் வாங்க.
ரொம்ப நன்றிங்க.
ஓகே, நன்றி, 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 நன்றி சிஸ்டர்.
அந்த பாபு, இந்த வீதியில வேற என்னன்னா என்ன தமிழ் எழுத்துக்களை பிரிண்ட் பண்ண எந்த தட்டு அல்லது எந்த பை இருக்கா?
தமிழ் எழுத்துக்கள், தமிழ் எழுத்துக்கள் எழுதிய இந்த கப், கோப்பை இருக்கா?
நம்மகிட்ட இல்லை. தமிழ் எழுத்துக்கள் எழுதுனா அந்த ட்ரேலாம் கேட்குறாங்க. அது இல்லை நம்மகிட்ட. அது இன்னொரு ஷாப்ல தான் எடுக்கலாம். நீங்க அதை பிரிண்ட் பண்ணி எடுக்கலாம்.
ஓ, இங்க இல்லை.
ஓ, இங்க எடுக்கலாம். இங்க ஒவ்வொரு அந்த ஸ்டூடியோஸ்லாம் இருக்கு. அங்க நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பிரிண்ட் பண்ணி தருவாங்க.
ஓகே, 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 சரிங்க, சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
ஓகே. ஓகே, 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 நன்றி, நன்றி, நன்றி. பாய்.
தொடர்ந்து மேலும் சுவாரஸ்யமான சீனா பற்றிய வீடியோ நான் தருகிறேன்.
ஓகே, கட்டாயம் தாங்க, நாங்க பார்க்குறோம்.
Okay.
Okay, okay, bye.
Bye bye. Hi.
Okay, இன்னைக்கு
நம்ம இந்த பயணம் ரொம்ப ரொம்ப இனிதே இருக்குது சொல்லலாமா?
Okay, okay. So, வீட்டில் சந்திப்போம்.
ஓகே, வீட்டில் சந்திப்போம், சீனாவில சந்திப்போம். வணக்கம்.
Bye bye.
Okay, hi friends, வணக்கம். திரும்புகிறேன். அப்புறம் இந்த லைவ்ல கடைசியில் இந்த சீன மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் இலங்கை பொருட்களை வேறு என்னென்ன தொடர்ந்து உங்களுக்கு சொல்லலை. அப்புறம் முதல்ல பிளாக் டீ நான் ஏற்கனவே சொல்லலை இல்லையா? அப்புறம் இந்த கோகோனட் ஆயில். வேறு என்னென்னா இந்த இலங்கையில் இந்த மாட்டுத்தோல், இந்த மாட்டுத்தோலால் தயாரிக்கப்பட்ட இந்த ஃபர்னிச்சர் ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்படி? இந்த தகவல் உங்களுக்கு ஆச்சரியமா? இதுதான் இன்னைக்கு என்னோட லைவ். அப்படிதான் என்ன இப்பொழுது வணக்கம் சொல்ல வேணும். அடுத்த தடவை லைவ்க்கு மீண்டும் சந்திக்க. வாங்க வாங்க, நான் உங்க தோழி நிலானி. பை பை. வணக்கம் நண்பர்களே. உங்களின் ஒருவன். Bye bye friends. 好。